வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல இப்போ ஒரு சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கேன். என்னடான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோகரோட கையில ஒரு பெரிய கோடு போடுறாங்க நம்மளோட ரேணுகா. என்ன நடந்துச்சு, கத்தி எடுத்து மனோகரை குத்துற அளவுக்கு ரேணுகா ஏன் போனாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாமாங்க. உண்மையிலே அது ரேணுகா இல்லைங்க. ஏன்னா நான் கெஸ் பண்ணிட்டேன். ஏன்னு பாக்குறீங்கன்னா, ஒரிஜினல் ரேணுகாவுக்கு வந்து அவங்களோட கையில வந்து ஒரு தழும்பு இருக்கும். ஆமாங்க, சின்ன வயசுல ஏற்பட்ட தழும்பு இருக்கும். இந்த தழும்பு எல்லாமே சின்ன வயசுனா கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம மனோகருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா மனோகர் இருந்தப்பதான் அவங்களுக்கு அடிபட்டு அந்த கையில அந்த தழும்பு ஏற்பட்டுச்சு. அப்படிப்பட்ட தழும்பு இப்போ இல்லைன்ன உடனே நம்ம மனோகருக்கு சந்தேகம் ஆயிடுச்சு, இது ரேணுகா தானா அப்படின்னு ஒரு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போறாரு. ஏன் அவர் கன்ஃபார்ம் பண்ணணும், ஏன் இந்த சந்தேகம்லாம் இப்போ வந்துச்சு அவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான காரணத்தை சொல்றேன் வாங்க. என்ன நடந்துச்சுன்னா, நம்ம மல்லி வந்து விஜய், வெண்பா, அதுக்கப்புறம் நம்ம மனோகரி எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம வக்கீல்கிட்ட போய் பேசுவோம், பேசிட்டு இதுக்கு ஒரு முடிவு எடுப்போம்னு சொல்றாங்க. ஏம்மா இதுக்கு எதுக்குமா வக்கீல்கிட்டலாம் போகணும் கேட்க, இல்லை அவர்கிட்ட கேட்டால் தான் கரெக்டாக இருக்கும், கேட்டு ரேணுகா காசிமா ஒரு முடிவு எடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம், ஏன்னா அவங்க உயிரோட இருக்கிறது தெரியும், அதனால அவங்கள வச்சு எதனா பண்ணணும், அவங்க உயிரோட வந்துட்டாங்க, இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு எப்படி சொல்ல உரிமையை வாங்கி கொடுக்கணும், அவங்க உயிரோட தான் இருக்காங்கன்னு நிலைநிறுத்தணும் அப்படி இப்படின்னு டைலாக்லாம் விட்றாங்க. இதெல்லாம் கேட்டால் மனோகருக்கு இதுக்கப்புறம் தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சிச்சுங்க. அதனால வெரிஃபை பண்ணிக்கலாம், வந்திருக்கிறது ரேணுகாவா இல்லை நடிக்க வந்த ராட்சசியா சண்டாலியா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இந்த டைம்ல தாங்க மனுஷன் நேரா போயிட்டு ரேணுகா கேட்ட கையை கொடுமான்னு கேட்க, இந்த கையான்னு நீட்ட உடனே கையை வாங்கி செக் பண்றாரு. ஆனா கையில தழும்பு இல்லை. ஆமாங்க, தழும்பு எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறப்போ, ஓ தழும்பு தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேணுகா போய் வேற ஒரு கத்தி எடுத்து வந்து நம்ம மனோகர் கையில ஒரு கோடு போட்டு இன்னும் பார்க்கணுமா தழும்பு பார்க்கணுமான்னு சொல்லிட்டு கத்தி தூக்கி சுத்து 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 சுத்துறாங்க. இதுல இருந்து எனக்கு ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா வந்திருக்கிறது ரேணுகால, ரேணுகா மாதிரி இருக்கிற ஒரு டூப். ஆமாங்க, எப்படியாவது நான் தான் ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி மல்லி விஜய் இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில வந்து வெண்பாவை தனியா பிரிச்சு கூப்பிட்டு கதிரேசன் கிட்ட போய் சேர்க்கணும். இதுதான் அந்த பொண்ணோட பிளான். ஸோ அந்த பிளானை ஏவி விட்டதே நம்ம கதிரேசன் தான். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ரேணுகா அவங்க இல்லை, இவங்க ஒரு டம்மி பீஸ் டுபாக்கூர் டூஸு அப்படின்னு சொல்லி எப்படி ப்ரூவ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தியும் இனி ஒவ்வொரு எபிசோட்லேயே பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயங்க. ஆமாங்க, மனோகர் இப்படி பண்ணது மட்டும் இல்லாம நேரா போயிட்டு மல்லியோட ரூமுக்குள்ள போட்டோ எடுக்கிறாங்க. போட்டோ எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. மல்லி, விஜய், வெண்பா மூணு பேரும் ஒன்னா இருக்கிறது. ஸோ இதை பார்த்து என்ன அப்படின்னு சொல்லி ஒரு இதில் பார்த்துட்டு இருக்கும்போது வெண்பா வந்து கதவு திறக்க டக்குன்னு கீழே போட்டு உடச்சிடுறாங்க. இதெல்லாம் மென்டல் ஆக்டிங்கா, எப்படி அவங்க ஆத்மாத்மா உள்ளுக்குள்ள இருந்து நடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போதே கொஞ்சம் தெரியுதுங்க. ஏன்னா அவங்க நடிக்கிறது ஒரு மென்டல் பண்ற மாதிரி இல்லைங்க. ஏன்னா லூஸு அப்படிங்கிறது ஒரு சுத்தமான ஒரு பியூர் ஆர்ட், ஓகேங்களா. அவங்களுக்கு பிளான் பண்ணியெல்லாம் எதுவும் பண்ண தெரியாது. ஃப்ளோவில் கிச்சக் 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 பண்ணுவாங்க, அதான் லூஸு மென்டல், ஓகேங்களா. அப்படி இருக்கிறப்போ இவங்க யோசிச்சு பிளான் பண்ணி பண்றாங்கன்னா இதுல இருந்து என்ன தெரியுது, இவங்க மென்டல் கிடையாது, லூஸு கிடையாது, எல்லாமே நடிப்பு. இது முழுக்க முழுக்க நம்மளோட கதிரேசனோட செட்டப். ஆமாங்க, இதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல வேற என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா போக போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுற வீடியோ பிடிச்சா மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னடா கேட்குறீங்களா? இன்றைக்கி ஓணம். ஆமாங்க, இன்றைக்கி ஓணம். என்னோட கேரளா சேட்டன் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே போனதும் ஒரு வித விதமாக டிஷ் வச்சுருந்தாங்க. ஆமாங்க, வெஜ்ஜில் தான் பீட்ரூட்டு பொரியல், இன்னும் ஏதோ நிறைய பொரியல் வச்சுருந்தாங்க. எல்லாம் ஒரு பதினெட்டு ஐட்டம் பொரியல் மட்டும் வச்சு அதுக்கு நடுவில் மொட்டா ரைஸுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கொட்டரிசி அது. அதுக்கப்புறம் ஒரு இதில் மீன் குழம்பு. மீன் குழம்பு வந்து கடைசியாக சாப்பிட்ணுன்ட்டாங்க. ஏன்னா இந்த இதில் கலக்கக்கூடாது, உங்களுக்காக தான் மீன் குழம்பு செஞ்சேன். ஆமாங்க, எனக்கு மத்தி மீன் ரொம்ப பிடிக்கும், அதனால் செய்ய சொன்னேன். அதனால் எனக்காக செஞ்சுருந்தாங்க. அதை நான் தனியாக கடைசியாக சாப்பிட்டுக்கிட்டேன் மீன். அதுக்கப்புறம் அவங்க சைடில் சாம்பார், அதுக்கப்புறம் ஏதோ பருப்பு, அதுக்கப்புறம் ரசம் தான் நிறைய ஐட்டம் செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. Thank you so much. Tata, super.